வணக்கம் நண்பர்களே, 2025-26 பட்ஜெட்டில் ஆண்டு வருமானம் 12 லட்சம் வரையும் உள்ளவங்களுக்கு வருமான வரி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் tax slab ஐ பார்த்தோம்னா 4 லட்சத்துலேருந்து வரி உண்டு அப்படின்னு போட்டிருக்கு. இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிற new tax regime slab என்னன்னு பார்த்தோம்னா 0லேருந்து 4 லட்சம் வரைக்கும் 0%, அதாவது 4 லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாது. 4 லட்சத்து 1லேருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் 5% tax. 8 லட்சத்து 1 ரூபாயிலிருந்து 12 லட்சம் வரைக்கும் 10%, 12 லட்சத்து 1லேருந்து 16 லட்சம் வரைக்கும் 15%, 16 லட்சத்து 1லேருந்து 20 லட்சம் வரைக்கும் 20%, 20 லட்சத்து 1லேருந்து 24 லட்சம் வரைக்கும் 25%, 24 லட்சத்து 1லேருந்து அதிகபட்சம் எவ்வளவு இருந்தாலும் அவங்களுக்கு 30% tax. இந்த வருஷம் new tax regime இல் இந்த ஸ்லாப் படி தான் வருமான வரி கணக்கிடுவாங்க. இப்போ 12 லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி கிடையாது அப்படிங்கிறாங்கல்ல, அதை ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். ஒருத்தர் வருஷத்துக்கு 12 லட்சம் சம்பாதிக்கிறதா எடுத்துக்குவோம். இந்த new tax regime இல் ஸ்டாண்டர்டு டிடக்ஷன் அப்படின்னு ஒரு 75,000 ரூபாய் டிடக்ஷன் கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே காமனு. அப்போ 12 லட்சம் சம்பளம் வாங்குறவருக்கு இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 போயிருச்சு அப்படின்னா taxable income எவ்வளவு வருது? 11,25,000 வருது. இந்த 11,25,000 இந்த tax slab இல் போட்டு பார்த்தோம்னா இவருக்கு எவ்வளவு tax வருதுன்னு பார்ப்போம். 0லேருந்து 4 லட்சம் வரைக்கும் 0%, அப்போ 0. 4 லட்சத்து 1லேருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் 5%, அப்போ இவருக்கு 20,000 ரூபாய் இந்த ஸ்லாப்ல வரும் tax. அடுத்து 8 லட்சத்து 1லேருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் 10%. இதில் இந்த ஸ்லாபுக்குள்ள இவரோட அமௌண்ட் எவ்வளவு வருது? 3,25,000 ரூபாய் வருது. இந்த 3,25,000 ரூபாய்க்கு 10% tax போட்டோம் அப்படின்னா 32,500 ரூபாய் வருது. இந்த tax ஸ்லாபோட இவருடைய சம்பளம் நின்று போயிருது. அப்போ இவருக்கு வர்ற டோட்டல் tax என்னன்னா 52,500 ரூபாய். அப்போ 12 லட்சம் சம்பளம் வாங்குறவருக்கு 52,500 ரூபாய் tax வருது. அப்புறம் எப்படி 12 லட்சம் வரைக்கும் tax இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இங்கே தான் tax ரிபேட் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் வருது. tax ரிபேட் அப்படின்னா வரி சலுகை, கவர்மெண்ட் கொடுக்குற வரி சலுகை. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, வருமான வரி சட்டம் பிரிவு 87Aவின் கீழே இந்த tax ரிபேட்டை கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 60,000 ரூபா வரைக்கும் tax ரிபேட் கொடுக்குறாங்க. இப்போ 60,000 ரூபாய் வரி சலுகை கொடுக்கறதுனால இந்த 12 லட்சம் சம்பளம் வாங்குறவருக்கு வந்த tax இருக்குல்ல 52,500, அது வந்து தள்ளுபடி ஆகிறது. அதனால தான் 12 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு tax இல்லை அப்படின்னு சொல்றாங்க. tax ரிபேட்டா 60,000 வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஆனால் 12 லட்சம் சம்பளம் வாங்குறவருக்கு 52,500 ரூபா தானே tax வருது. அப்போ இதுக்கு மேலேயும் சம்பாதிச்சாலும் tax கிடையாதா அப்படின்னா ஆமாம், அது உண்மைதான். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 ரூபாய் கொடுக்கறதுனால 12 லட்சத்துலேருந்து 75,000 கழிச்சிட்டு taxable income 11,25,000 தான் வருது. அப்போ ஒருத்தர் 12,75,000 சம்பாதிக்கிறதா வச்சுக்குவோம். அவருக்கு எவ்வளவு tax வருது அப்படின்னு பார்ப்போம்.
12,75,000 ரூபாய் ஒருத்தருடைய ஆண்டு வருமானம். அதில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போயிட்டுன்னா 75,000 ரூபாய் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போயிடுச்சுன்னா taxable income 12 லட்சம். இப்போ இந்த 12 லட்சத்தை இந்த tax slab இல் போட்டு பார்த்தோம்னா 0 to 4 லட்சத்துக்கு 0%, 4 லட்சத்து 1லேருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் 5% 20,000 ரூபாய், 8 லட்சத்து 1லேருந்து 12 லட்சம் வரைக்கும் 10%, அது வந்து 40,000 ரூபாய். அப்போ 12,75,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு டோட்டல் tax எவ்வளவு வருதுன்னா 60,000 ரூபாய் வருது. அப்போ இந்த 60,000 ரூபாய் அந்த tax ரிபேட் மூலமாக தள்ளுபடி ஆயிருது. அப்போ 12 லட்சம் வாங்குறவருக்கு மட்டும் tax கிடையாது, 12,75,000 சம்பளம் வாங்குற வரைக்குமே tax கிடையாது. அதுதான் உண்மை. இந்த tax ரிபேட்டுங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். எந்த ஸ்லாப் வரைக்கும் tax ரிபேட் கொடுக்கணுங்கிறத கவர்மெண்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணோம். இந்த பட்ஜெட்டில் அந்த மொதல் 3 ஸ்லாப் வரைக்கும் இந்த tax ரிபேட்டை கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்லாப்ல வந்துட்டுனா அந்த tax ரிபேட் வந்து அப்ளிகபிள் ஆகாது. இப்போ ஒரு டவுட் வரும், ஒருத்தர் வந்து 12,76,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜஸ்ட் ஒரு 1000 ரூபா தான் அதிகமாக வாங்குறாரு. அவர் வந்து இந்த அடுத்த ஸ்லாபுக்குள்ள வந்துருவார். 12 லட்சத்து 1ல இருந்து 16 லட்சம் இருக்குல்ல, இந்த 15% tax இந்த ஸ்லாபுக்குள்ள வந்துருவாரு. ஜஸ்ட் ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சதுக்காக இவர் 4 லட்சத்துலேருந்து வரி கட்டணுமா அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு ரிலீஃபை கவர்மெண்ட் கொடுக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒருத்தருடைய ஆண்டு வருமானம் 12,76,000 ரூபா வச்சுக்குவோம். இவருக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எவ்வளவு? 75,000 போயிருது. அப்போ taxable income இவருக்கு எவ்வளவு வரும்? 12,01,000 ரூபாய் வரும். இந்த 12,01,000 ரூபாயை அந்த tax slab இல் போட்டு பார்ப்போம். 0 to 4 லட்சம், அப்போ 0 வந்துடுது. 4 லட்சத்து 1லேருந்து 8 லட்ச ரூபாய் வரைக்கும் 20,000 ரூபாய் வருது. 8 லட்சத்து 1லேருந்து 12 லட்சம் வரைக்கும் 40,000 ரூபாய் வருது. இவரோட அந்த 1000 ரூபாய் இருக்குல்ல, அது அடுத்த ஸ்லாபுக்கு போயிருது. 12 லட்சத்து 1லேருந்து 16 லட்சம் வரையும் இருக்குல்ல, 15% ஸ்லாப் அதில் போயிருது. அதில் வர அந்த 1000 ரூபாய்க்கு 15% போட்டோம்னா 150 ரூபாய் வருது. அப்போ இவரோட மொத்த tax கட்ட வேண்டியது 60,150 ரூபாய். இவருடைய taxable income 12 லட்சத்தை தாண்டினதுனால இவருக்கு tax ரிபேட்டு அப்ளிகபிள் ஆகாது. ஜஸ்ட் 1000 ரூபாய் அதிகமாக சம்பாரிச்சதுக்காக 60,150 ரூபாய் இவர் வரி கட்டணுமா? இது வந்து அன்ஃபேரா இருக்கிறதுனால இந்த மாரி உள்ளவங்களுக்கு ஒரு மார்ஜினல் ரிலீஃபை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, இந்த tax ரிபேட் அப்ளிகபிள் ஆகுதுல்ல இந்த 12 லட்சம், அதுக்கு மேலே இவங்க எவ்வளவு சம்பாரிச்சாங்களோ அதை மட்டும் வரியா கட்டினா போதும். இப்போ இவர் வந்து 12,01,000 ரூபாய் ஒரு taxable income வருதா, இதுல 12 லட்சம் இந்த ரிபேட்டுக்குள்ள வந்துருது. 1000 ரூபாய் தானே அதிகமாக சம்பாரிச்சிருக்காரு. அப்போ இவர் 1000 ரூபாய் மட்டும் tax கட்டினா போதும். இந்த 60,150 ரூபா கட்டுறதுக்கு பதிலாக இவர் 1000 ரூபாய் கட்டினா போதும். இப்போ சம்பளம் ஏற ஏற இந்த மார்ஜினல் ரிலீஃபும் tax உம் ஈக்குவலாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மார்ஜினல் ரிலீஃபும் தேவையில்லாமல் போயிடும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. new tax regime சம்மந்தமாக சில குழப்பங்கள் இருந்தால் இதில் ஓரளவு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். new tax regime இல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் பதிலளிக்கிறேன். இதே மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.